ஓம் குருவழியாதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்ம உடம்புல, மனிதனுடைய உடம்புல பலவிதமான டிவிஷன் மண்டலங்கள்னு பார்த்துட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே சுவாச மண்டலம் பார்த்துருக்கோம். இன்றைக்கு நாம் ஜீரண மண்டலம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய ஆரோக்கியம் அவனது உடலில் இருக்கக்கூடிய ஜீரண சக்தியை பொறுத்தது. பொதுவாக நம்ம சொல்லுவோம், நம்ம மனசுக்குள்ளே போகக்கூடிய எண்ணம் கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும், வாய்க்குள் போகக்கூடிய உணவு அதில் கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும். விழிப்பு அப்படின்னா எது நமக்கு வேணும் எது வேண்டாம் அதை நம்ம கரெக்டாக பார்த்து சாத்வீகமான உணவாக எடுத்துக்கிடணும். இன்றைக்கு வாய்க்கு ருசியான நிறைய உணவுகள் வந்திருக்குது. புரோட்டா, பீஷா நம்ம நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் உண்ணும் பொழுது நமக்கு ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். அப்போ நமக்கு ஆரோக்கியம் வேணும், மனுஷனுடைய உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும் அப்படின்னா பசித்தால் புசி, பசி அறிந்து பசி ஏற்படும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். நாம் எடுக்கக்கூடிய உணவும் சாத்வீகமான உணவாக இருக்கணும். அதிக காரம் வேண்டாம், அதிக உப்பு வேண்டாம், அதிக புளிப்பு வேண்டாம். சுவைக்காக சாப்பிட்டு இன்றைக்கு நிறைய பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. என்ன சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். பசி இருக்குதா இல்லை, அதை பற்றி நம்ம உணரலை. அப்போ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்போடு இருங்க, உங்கள் உடலில் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். நாம் சாப்பிடக்கூடிய உணவு சத்தாகவும் அசத்தாகவும் பிரியணும். அப்போ அந்த சத்து ரத்தத்தோடு சேரணும், நமக்கு என எனர்ஜியை கொடுக்கணும். அதற்கு சிறுகுடல் பெருங்குடலுடைய இயக்கம் சீராக இருக்கணும். இப்போ நிறைய நபர்களுக்கு பசி இல்லாமல் இருக்கும், ஒரு கவலம் தான் சாப்பிட்ருப்பாங்க, வயிறு உப்பிசமாயிரும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஜீரண சக்தி நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஆசனங்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பச்சிமோத ஆசனம், வஜிராசனம். இரண்டு ஆசனங்கள் பார்க்க போகிறோம். மாதங்கி முத்திரை, சுத்தப்படுத்தும் முத்திரை. இதை அழகாக பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வயிறு உப்பிசம் இருக்குதோ, பசியின்மை இருக்குதோ, ஜீரண சக்தி குறைவாக இருக்கின்றதோ அவர்களுக்கு எல்லாமே இந்த ஆசனம் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜிராசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு ஃபைவ் செகண்ட் பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. உடலையும் மனதையும் ஒரு சாந்தமாக வச்சுக்கோங்க. இப்போ கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசன நிலைகள் ஒவ்வொருா பார்ப்போம். முதல்ல ரெண்டு கால் நீட்டிக்கோங்க பொறுமையாக. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு முட்டி சேர்த்து வச்சுக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ இந்த மூச்சில் மட்டும் அப்படியே கவனம் செலுத்துங்கள். இந்த ஆசனத்தில் ஒரு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் வரைக்கும் இருக்கலாம். முதல்ல பயிற்சி பண்ணுறவங்க ஒன் மினிட் இருங்க. ஒரு மாதம் இரண்டு மாதம் பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் இருந்துக்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஆசனத்தில் இருந்தே படிக்கலாம். மிக நல்ல பலன் கிடைக்கும். ஜீரண சக்தி நன்றாக இயங்கும். மன ஒருநிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது, இரத்த அழுத்தம் நீக்கக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள் நிதானமாக. இப்போ அடுத்த ஆசனம் பச்சிமோத ஆசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உடல் மனதை ஒரு தளர்வான நிலையில் வச்சுக்கோங்க. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். அப்படி பொறுமையாக திரும்பி முதல்ல ரெண்டு காலை நீட்டிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இந்த மாதிரி முதல்ல பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உடல் வளையும் தன்மை வந்ததுக்கப்புறம் எவ்வளோ தூரம் வளைய முடியுமோ அவ்வளோ தூரம் வளையுங்க. இப்போ கை மேலே உயர்த்திக்கோங்க. ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே முடிஞ்ச அளவு கீழே one two three four five six seven eight nine ten. Relax. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை பண்ணி காமிக்கிறாங்க. முதல்ல முதல் நிலை, கை மேலே உயர்த்திக்கோங்க. கால் பெருவரில் மட்டும் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அவசரப்படாமல் நிதானமாக பயிற்சி பண்ணுங்க. ஃப்ளெக்சிபிலிட்டி ஆஃப் பாடி வந்து வேரியேஷன் ஆகும். ஒரு மூணு மாதம் பயிற்சி பண்ணிங்கன்னா இப்போ முழுமை நிலை வரும். எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கை மேலே உயர்த்திக்கோங்க. ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ இரண்டு முத்திரைகள் பார்க்க போகிறோம். முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இது சுகாசன நிலை. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் முத்திரையாக மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க பொறுமையாக. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வந்து வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. Normal breathing. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல்னால மோதிர விரல் முதல் பகுதியில் கீழே இருந்து நடுப்பகுதி, அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஜீரண சக்தி குறைவாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இப்போ நம்ம இன்றைக்கு பார்த்தோம் பச்சிமோதாசனம் பார்த்தோம், வஜிராசனம் பார்த்தோம், ஒரு மாதங்கி முத்திரை பார்த்தோம், சுத்தப்படுத்தும் முத்திரை பார்த்தோம். இது செய்வதற்கு நம்ம எடுக்கக்கூடிய டைம்னு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கூட ஆகாது. இன்னும் சொல்லப்போனால் ஆறு நிமிஷத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு ஆறு நிமிடம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா காலை மாலை உங்கள் உடலில் ஜீரண மண்டலம் சிறப்பாக இயங்கும். இன்றைக்கு நல்லா இருக்கிற சார், வயசு இருபது முப்பதில் நல்லா இருக்கிறீங்க, பயிற்சியே பண்ணலை. ஆனால் அறுபது ஆகும் பொழுது உங்களுக்கு ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். இப்பொழுதிலிருந்தே இந்த பயிற்சியை அழகாக எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்கள் உடம்புல ஜீரண சக்தி சிறப்பாக இயங்கும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
एकमेवाद्वितीयम्। एकमेवाद्वितीयम्।